ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். எதுக்காக இயேசுநாதர் இப்படி சொல்றார்? ஒரு கன்னத்தில் உங்களை ஒருவர் அறைந்து விட்டார். அடி கன்னத்துல விழல, எங்க விழுந்தது? உங்க ஈகோவில விழுந்தது, அல்லது உங்களுக்கு புத்தியில அது வந்து உரைச்சிடுதுன்னு வச்சுக்கோங்க. என்னைய இப்படி அடிச்சிட்டானே அப்படின்னு தோணிடுதுன்னு வச்சுக்கோ. இப்போ இதை நினைக்கும் போதெல்லாம் தூக்கம் வருமா? பதிலுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும். நீங்க அதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டே இருந்தீங்க. ஒரு நாள் நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது, போய் நாலு அடி அடிச்சிட்டீங்க. அவங்க உங்களை அடிச்சாங்க, பதிலுக்கு நீங்க அவங்கள அடிச்சிட்டீங்க. இதோட பிரச்சனை முடிஞ்சிருமா? முடியுமா முடியாதா? முடியாது. அதுதான் இயேசு சொல்றாரு. என்ன நடக்கும்? அவன் நாலு பேரை திரட்டுவான். ஒரு நாள் இந்த ஆளை போட்டு அடிப்பானா அடிக்க மாட்டானா? அடிப்பான். பிறகு இவரு இன்னொரு நாற்பது பேரை திரட்டுவாரா இல்லையா? பிறகு கடைசியில இது கொலையில போய் முடியுமா முடியாதா? ஆனா இயேசு ஒரு சூத்திரம் சொல்லி தரார். உன்னை வலக்கணத்துல அரைஞ்சானா தம்பி, உனக்கு என் மேல ஏதோ கோபம், அல்லது ஏதோ ஒரு வெறுப்பு, அல்லது ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, இந்த பக்கம் அடிச்சியா ரைட், இந்த முடிஞ்சிருமுல. அப்போ இந்த வலக்கணத்துல அரைஞ்ச உடனே இடக்கணத்தையும் காட்டுனீங்களா, இடக்கணத்தையும் அவன் அரைஞ்சான்ல. இப்போ அவன் தீமை செய்தவன் அல்ல, பாவம் செய்தவனாக மாறிவிட்டான். உங்களை ஒரு கன்னத்தில் அறைகிற பொழுது அது உங்களுக்கு எதிரான தீமை. பிறகு தீமைக்கு நீங்களும் பதில் தீமை செய்கிறீர்கள், அடிக்கிறீர்கள். தீமை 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 என்று தீ வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உங்களை ஒருவர் அடிக்கிற பொழுது, வலக்கன்னத்தில் அடிக்கிற பொழுது நீங்கள் இடக்கன்னத்தை காட்டிவிட்டால், அந்த இடக்கன்னத்திலும் அவர் அறைந்து விட்டால், இப்போது இந்த தீமை எதா மாறிடுச்சு? பாவமா மாறிடுச்சு. இப்ப கணக்கு தீர்க்க வேண்டியது யாரு? கடவுள். நீங்கள் கிடையாது. மனுஷன் மனுஷன் கணக்கை தீர்க்கவே முடியாது. மனிதன் மனிதனுடைய கணக்கை தீர்க்க வேண்டும் என்று ஆரம்பித்தால் அதற்கான ஆற்றல் உண்டா? அதற்கான சக்தி உண்டா? ஒருவேளை அதற்கான ஆற்றலும் சக்தியும் இருந்தால் கூட அது முடியுமா? ஒரு தலைமுறையில முடியுமா? நீங்க சரியா அப்படின்னு அழுதுகிட்டே, அழுது வருத்தப்பட்டுக்கிட்டே, அல்லது ஆண்டவரே நான் உம்மிடம் இவரை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று இதோ நீங்கள் உங்களை சபித்த உங்களை அடித்த அவருக்கும் ஆசி கூறி, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவரே இன்னார் என்னை அடித்தார், நானும் உம்முடைய அன்பு குழந்தை, ஆனாலும் கூட இவர் என்னை காயப்படுத்தி எனக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, நான் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன், என்னை நீர் பாதுகாத்தருளும். இந்த நிகழ்வை உமது பாதத்திலே நான் ஒப்பு கொடுத்து விடுகிறேன். நான் உம்முடைய பிள்ளையாய் இருக்க ஆசைப்படுகிறேன். ஆண்டவரே, நான் இவரை முழு மனதோடு மன்னித்து விட்டேன். என் உள்ளத்திலே இவருக்கு எதிராக எந்த காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் நான் கொள்ளவில்லை. அன்பான கடவுளே, நீர் என்னை ஆசீர்வதியும் இவரையும் ஆசீர்வதியும் அப்படின்னு ஒரு ஜெபத்தோட சொல்லிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யார் கைக்கு போயிடுச்சு பால்? கடவுள் கைக்கு போயிடுச்சு. இப்ப கணக்கு தீர்க்க வேண்டியது யாரு? கடவுள்.